ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். தனாவால் போட்டியில் கலந்துக்க முடியாமல் ஒரு பிரச்சனை வந்து வருது. ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே தனா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு செடியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே வந்து அதை கசக்கி சாறை வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனா கொஞ்ச நேரம் அமைதியாக இரு தனா, இன்னொரு ரெண்டு நிமிஷம் கழித்து எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே மாதிரி இப்போ விளாடலாமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க நம்ம தனா கிட்ட. ஆ விளாடலாம் மாயா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து சொன்னோன்னே இது எல்லாத்தையும் கேட்ட தனாவோட கோச் அங்கே கமிட்டி இருப்பாங்களே அவங்க முன்னாடி வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. ஓடி போய் இப்போ தனா ரெடி ஆகிட்டாங்க சார், போட்டியை ஆரம்பிச்சுக்கலாம், இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் அவகாசம் இருக்குது, சீக்கிரம் போட்டியை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னோன்னே தனா இந்த பக்கம் நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் இன்னொரு பிளேயர் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சூப்பராக தனா எப்போதும் போல் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியால் சமாளிக்கவும் முடியல. ஒவ்வொரு பிரச்சனையிலையும் தனாவை ஈஸியாக காப்பாற்றிடுறாங்க. இந்த வாட்டி ரகுராம் வந்து காப்பாற்றிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தனா வெற்றி பெற்றுட்டாங்க செமிஃபைனலில். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி கடுப்பாய் அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா நான் ஜெயிச்சிட்டேன்ப்பா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்ப்பா. நான் ஒரு இலக்கை அடையணும்னு நினச்சி போய்கிட்டே இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான்ப்பா அதுக்கு உதவி செஞ்சீங்க, நிச்சயம் நான் ஜெயிச்சிருவோம்ப்பா ஃபைனல்லையும் அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தனா நீ ஜெயிச்சிருவன் தான் எனக்கு நல்லாவே தெரியுமே தனா, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தடை ஆயிரம் வந்தாலும் அதை படிக்கல்லாக பார்த்துட்டு தான் ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும், சரியா? என்றைக்குமே வந்து தோண்டு போயிடக்கூடாது. நம்ம கிட்ட இந்த விஷயம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், இந்த விஷயம் இருந்தால் தான் நம்ம களத்திலே இறங்க முடியும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறத விட களத்தில் இறங்கி உண்டுலன்னு ஆக்கிடலாம். நம்பிக்கை இருந்தால் போதும் தானா, எதை வேணாலும் ஜெயிக்கலாம். அந்த நம்பிக்கை உன்கிட்ட இருக்குது. அதனால தான் நீ எல்லா விஷயத்துலையும் தன்னம்பிக்கையோட போராடி ஜெயிக்கிற. ஆயிரம் தடை வந்துக்கிட்டு இருக்கு, இது எதுக்கும் வந்து நம்ம காரணமாக இல்லை, நம்ம அதையும் தாண்டி வெற்றி பெற்றாதான் சாதனையாளராக ஆவோங்கிற மாதிரி ரகுராம் வந்து சூப்பராக வந்து ஸ்பீச் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, இன்றைக்கி போட்டியில் அபாரமாக வந்து தனா வந்து விளாண்டுட்டா, நிச்சயம் ஃபைனல்லையும் இதே மாதிரி போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருவாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி தனா, ரொம்பவே இன்றைக்கி வந்து விளாண்டாச்சு, நீங்கள் போய் சீக்கிரம் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சாயங்காலம் ஆகிடுது. மாயா கிட்ட வந்து கேட்கலான்னு வராங்க நம்ம கதிர். என்னடா இந்த பக்கம் காற்று வீசுதே, ஏதாவது காரணம் இல்லாமல் வரமாட்டியே அப்படின்னு மாயா வந்து கரெக்டாக கேட்டோன்னே, நைட் டைமு புதுசாக ஊருக்கு வந்திருக்கோம், வெளியில் சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. சரிடா போயிட்டு வா, நான் மட்டும் போனால் என்ன வந்து சந்தோஷம் கிடைக்க போகுது, வரவங்க வந்தால் தானே வந்து நல்லாயிருக்கும், நீ தான் பேசணும், வரவங்கன்னா யார், பெரியப்பாவா அப்படின்னு சொல்லி இந்த நானும் பேர் சொல்லாமல் கேட்குறல்ல, பெரியப்பா வேணா கூட்டிகிட்டு போறியா? ஐயோ அதுக்கு பேசாமல் நான் ரூமில் உட்காந்து தூங்குவேன், அவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏண்டா உன்னோட பொண்டாட்டியை நீ கூப்பிட்ற, அதுக்கு எதுக்குடா என்கிட்ட கேட்குற? இப்போ ரகுராம் ரூமில் இல்லை இருக்கா, நீ வந்து மாதம் வந்து ரகுராம் முன்னாடி வந்து பேசுவ, நான் அப்படியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையில் தான் மாமா எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஏன் பொண்டாட்டி விளையாடுறத நீங்கள் கூட தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். இப்போ பேச வேண்டியதானே, அது பொது இடம் பேசிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ தனியாக வந்து பத்துக்கு பத்து ரூமில் வந்து நான் போய் பேசினேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து அப்படியே வராங்க. ரகுராம் வெளியில் போனோன்னே கரெக்டாக உன் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வந்து காத்துட்டு இருக்காப்லையா, உன் கூட ஊர் சுற்றி பார்க்கணுன்னு ஆசையா, என்ன போயிட்டு வரியா? எனக்கும் போகணுன்னு தான் ஆசை, ஆனால் அப்பாட்ட வந்து கேட்டால் நான் என்னத்தை சொல்லி சமாளிப்பேன், அதனால் வேணாமாயா, நம்ம போட்டியில் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் அப்பா கிட்ட என்னோடய முடிவை வந்து சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நானும் கதிரும் ரெண்டு மூணு நாள் இங்கே இருந்துட்டு கூட நாங்கள் வருவோங்கிற மாதிரி சொல்லும்போது, ஏய் போயிட்டு வா, அவன் ரொம்ப வந்து நீ வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கான், இப்போ நீ வர முடியாதுன்னு சொன்னால் அவன் மனசு கஷ்டப்படாதா? அவன் எவ்வளவோ விஷயத்தில் உனக்காக விட்டு கொடுத்துருக்கான், ஆனால் நீ அவனுக்காக வந்து இதை மட்டும் பண்ண மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ சொல்கிற சமாளிச்சிருவல்ல, சமாளிச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் தனாவும். டேய் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க சரிங்களா, புது ஊர் சுற்றி பார்த்துக்கிட்டு வந்து இருந்தீங்கன்னா ரொம்ப தாமதமாகிட போகுது சரின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து ஒத்துமையாக ரெண்டு பேரையும் அமுச்சு வைக்கிறாங்க நம்ம மாயா. டேய் கதிர் ஏதாவது பிரச்சனைனா ஃபோன் அடிக்கிறேன்டா, சீக்கிரம் வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாமா எப்படி இருந்தாலும் பார்க்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டே வந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் சூப்பராக வந்து பைக்கில் உட்காந்துக்கிட்டு ஊர் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தனா வரியா சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கடையில் வந்து ரெண்டு தோசை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது ஸ்பெஷலான தோசை சாப்பிட்டு பாருன்னொன்னே சாப்பிட்றாங்க. எப்படி இருக்குங்கிற மாதிரி கதிர் வந்து கேட்குறாங்க. வாவ் சூப்பராக இருக்குது கதிர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு கையலம்பிட்டு உனக்கு போதுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ போதுங்கிற மாதிரி சொல்லி முடித்தோன்னே பில்லை செட்டில் பண்ணிட்டு திருப்பியும் வண்டி எடுக்கிறாங்க. மாயா ஒரு பக்கம் பாட்டமாயிட்டாங்க. என்னது ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சே, என்னது இன்னமும் வந்து ஃபோனும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏதாவது பிரச்சனைனா என்ன சொல்கிறது? ரெகுராம் கிட்ட எவ்வளோ நேரம் தான் சமாளிக்க முடியும்? இன்னும் இவ்வளோ நேரம் வந்து வரவே இல்லை, இப்போ தான் போனாங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு மூணு பேர் வந்து தனாவை பார்த்துருப்பாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது திருப்பி மாயா ஃபோன் அடிக்கிறாங்க கதிருக்கு. என்னது மாயா ஃபோன் அடிக்கிறா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னடா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு மணி நேரம் ஆச்சா, எங்களுக்கு தெரியவே இல்லையே, அவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் ஆச்சுன்னு நினச்சோம். ஆகும்டா ஆகும், நீ வந்து ரெக்கை கட்டி பறக்கிற மனசில் வந்து இருக்க, அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து டைம் கொடுத்தாலும் உனக்கு பத்தாது தான், இதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ரெகுராம்னு ஒருத்தர் இருக்கார், என்ன மாயா ஒரு ஒன் ஹவர் தான், அது வரைக்கும் சமாளிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இவன் பண்ணுற அலப்பறையெல்லாம் பார்த்தா தாங்க முடியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் தனா ரூம்குள்ளே வரலான் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டுட்டாங்க நம்ம மாயா. அச்சச்சோ, இப்போ மட்டும் ரகுராம் உள்ளே வந்து பார்த்தா தேவையில்லாமல் பொய் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க எங்கேங்கிற மாதிரி கீழே போய் விசாரிச்சா கதிரோட ஒரு பையன் கூட தான் பைக்கில் போயிருக்காங்கங்கிற விஷயத்த மட்டும் சொன்னால் நிச்சயம் போட்டி போட்டால் ஃபைனல் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம தனா கேட்கும்போது ரகுராமோட முடிவு என்னவா இருக்கும் தெரியலையே. தேவையில்லாமல் வந்து அவங்க ஆசைப்பட்டு அவங்களே வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனையை சந்திச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்கன்னு.